வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் T R T தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் T R T தமிழொலியின் முதன்மை செய்திகள் முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். தமிழ் தேசியத்தின் ஒப்பற்ற தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் எழுபதாவது பிறந்த தினம் இன்று தமிழர்கள் வாழும் இடங்களிலும் தமிழ் மக்களின் உள்ளங்களிலும் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் இன்றைய தினமும் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கிறார்கள். இந்த நிலையில் யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை நினைவு கூறுவதற்கு வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுக்கு சுதந்திரம் உள்ளது. ஆனாலும் அவற்றில் விடுதலை புலிகளின் சின்னங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். புதிய அமைச்சர்களின் கடமைகள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அமைச்சரவை இனம், மதம் அல்லது சாதி அடிப்படையில் தற்போது அமைக்கப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அண்மைய அமைச்சரவை நியமனங்களில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த பதிலை வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையிலான இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட தாங்கள் தயார் என்று சீனா அறிவித்திருக்கிறது. இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு உத்தியோர்வ விஜயத்தை மேற்கொள்வார் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட ஜேவிபியினருக்கு நீதி வழங்குவதற்கான முயற்சிகள் எதிர்காலத்தில் இடம்பெறலாம் என்று ஜேவிபி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் ஊடாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரட்நாயக்கா இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகனதீராவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் குழப்பவாதி ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. வியாங்குட வத்துராவ ரஜமகா விகாரைக்கு அருகில் புதையல் தோண்டுவதற்கான அகழ்வாராய்ச்சியில் அரசாங்கம் ஈடுபடவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்திருக்கிறார். சீரற்ற காலை காரணமாக உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகள் தத்தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாத நிலைமை இருந்தால் அருகிலுள்ள நிலையங்களில் பரீட்சைக்கு அமரலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக பதுளை, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் அதிகளவான பிரதேச செயலக பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையிலான போர்த சேவை தடைப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. தொடர் மழை காரணமாக பண்டாரவளை பகுதியில் உள்ள வீடொன்றின் சுவர் இடிந்து விழுந்ததில் பெண்ணொருவர் உயிரிழந்து போனார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பன்னிரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நுவரெலிய போகவுந்தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லொய்னோன் தோட்ட பகுதியில் உள்ள சிறிய நீர்த்தேக்கத்திலிருந்து நேற்று பிற்பகல் சிறுமியொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். பொலனறுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கியாரா மாவட்ட பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி நபர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது மனைவியின் கைவிரல்களை வெட்டியெடுத்து சித்திரவதை செய்ததாக கூறப்படும் கணவன் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக கந்தகெட்டிய போலீசார் தெரிவித்தார்கள். மனித கடத்தலால் பாதிப்புக்குள்ளான நிலையில் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு இலங்கை பிரஜைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். மீட்கப்பட்டவர்களில் இருபத்தி நான்கு ஆண்களும் எட்டு பெண்களும் உள்ளடங்குவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்த முயலுகின்றார்கள் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மீது பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அசாம் மாநிலத்தில் செயல்படும் அசாம் ஐக்கிய முன்னணி அமைப்பு மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு நீடித்திருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்தி மறுதேர்தல் நடத்த சிவசேனை உத்தவ் தாக்கரே கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. மகாராஷ்டிரத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி அரசின் முதல்வராக தற்போதைய துணை முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் ஏக்நாத் ஷிண்டே முகத்துக்காகத்தான் மக்கள் வாக்களித்ததால் அவரையே முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும் என்று சிவசேனா கட்சியினர் வலியுறுத்தி வருவது அங்கு குழப்பத்தை அதிகரித்துள்ளது. ஜார்க்கண்டில் தற்பொழுது வெற்றி பெற்ற புதிய சட்டசபை உறுப்பினர்களில் எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் கோடீஸ்வரர்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான இந்தியாவின் தலைவராக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் வலியுறுத்துகிறது. டெல்லி பல்கலை மாணவர் சங்க தேர்தலில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் இந்திய தேசிய மாணவர் சங்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தையொட்டி அதனுடைய மோப்புரை இணைக்கப்பட்ட கடிதத்தை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று அரசமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாடப்படும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் உரையாற்ற வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி மக்களவைத் தலைவருக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. பொங்கல் பண்டிகை அன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட பட்டய தணிக்கை அடிப்படை தேர்வு வேறு தேதிக்கு மாற்றி இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தேசிய இயற்கை வேளாண் இயக்க திட்டத்துக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் நேற்று ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.
கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட இரண்டு பெண்களை காவல்துறை சித்திரவதை செய்த குற்றச்சாட்டு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சம்பல் நகரில் முஸ்லிம்கள் நால்வர் கொல்லப்பட்டதன் தொடர்பில் இரண்டாயிரத்துக்கு அதிகமானோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதானி குழுமத்துடன் செய்து கொண்ட வர்த்தக உடன்பாடுகளிலிருந்து மேலும் அதிகமான நிறுவனங்கள் பின்வாங்கி வருகின்றன. புகழ்பெற்ற இந்திய எழுத்தாளர் அமிதாப் கோஷுக்கு உயரிய டச்சு அராஸ்மஸ் விருது வழங்கப்படுகிறது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே நெய்யமலை அக்கரைப்பட்டி கிராமத்தில் குடும்ப தகராறில் மனமுடைந்த கர்ப்பிணி பெண் தனது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் சாலையோரம் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது லொரி ஏறி இறங்கிய விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்து போனார்கள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அருகே கடந்த சனிக்கிழமை இந்திய கடலோர காவல்படை நடத்திய சோதனையில் சுமார் ஆறாயிரம் கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மருத்துவமனையில் இன்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வணிக பயன்பாட்டு வாகன உற்பத்தியில் இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக திகழும் எஸ் ஆர் நிறுவனத்தின் இணை நிறுவனர் சசிகாந்த் ரூயியா இன்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எண்பத்தி ஒன்று. சபரிமலை ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் இன்று மேலும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னையில் ஆபணத்தங்கம் சவரனுக்கு இன்று தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை இரண்டு நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீதான குற்றவியல் வழக்கை நீதிபதி தள்ளுபடி செய்திருக்கிறார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக பத்து சதவீத வரி விதிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அதுடன் மெக்சிகோவிலிருந்தும் கனடாவிலிருந்தும் தருவிக்கப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா குழுவுக்கும் இடையே போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்படும் அறிகுறி தெரிகிறது. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு இஸ்ரேலும் லெபனானும் இணங்கியிருப்பதாக அமெரிக்காவின் செய்தி நிறுவனம் ஒன்று தகவல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவுக்கு பிறப்பிப்பதற்கு பதிலாக அவருக்கு மரண தண்டனை விதித்திருக்க வேண்டும் என்று ஈரான் தலைமை மதகுரு அயோத்துல்லா கொமேனி வலியுறுத்தியிருக்கிறார். குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுடன் இணைந்து பணியாற்றிய பிரிட்டிஷ் நாட்டவரை ரஷ்யா கைது செய்திருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது பங்களாதேஷில் இறந்த இருபத்தி மூன்று ஜப்பானிய ராணுவ வீரர்களின் உடல்கள் மீண்டும் ஜப்பானுக்கு அனுப்பப்பட இருக்கிறது. பங்களாதேஷில் உள்ள ஜப்பானிய அதிகாரிகள் இதனை தெரிவித்திருக்கிறார்கள்.
பிலிப்பைன்ஸ் துணை அதிபர் சாரா விசாரணைக்கு வரும்படி இன்று நீதிமன்ற உத்தரவு அவருக்கு பிறப்பிக்கப்படக்கூடும் என்ற தகவல்கள் வந்துள்ளன. அதிபர் மார்க்கோஸ் ஜூனியர் உள்ளிட்டோருக்கு கொலை மிரட்டல் விடுத்தது குறித்து அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிய வருகிறது. பாகிஸ்தானில் சிறை வைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை விடுவிக்கும்படி அவரது ஆதரவாளர்கள் காவல்துறையினருடன் கைகலப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தலைநகர் இஸ்லாமாபாத்தில் ஆயிரக்கணக்கானோர் அவரை விடுவிக்கும்படி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஜப்பானில் உள்ள தனிகசிமா விண்வெளி நிலையத்தில் தீபத்து ஏற்பட்டிருக்கிறது. எகிப்தில் சென்று கொண்டிருந்த உல்லாச படகு கவிழ்ந்ததில் பதினேழு பேரை காணவில்லை. அதில் வெளிநாட்டினரும் இருந்திருக்கிறார்கள். இருபத்தி எட்டு பேர் மீட்கப்பட்டுள்ளார்கள். தாய்லாந்தில் உள்ள பௌத்த மடம் ஒன்றில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சடலங்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கனடாவின் பிரபல கல்கேரி விலங்கு தோட்டத்தில் மனித தவறால் இளம் கொரில்லா இறந்து போய்விட்டது. கடந்த இரண்டு மாதங்களாக பூமியை சுற்றி வந்த சிறு நிலவுக்கு பிரியாவிடை அளிக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் இந்தியா இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் முதல் சுற்றில் இந்தியாவின் குகேஷ் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனிடம் வெற்றியை இழந்து போனார். சச்சின் டெண்டுல்கரின் மகனான இருபத்தி ஐந்து வயது இடக்கை வேகப்பந்து வீச்சாளர் அர்ஜுன் டெண்டுல்கருக்கு I P L தொடரில் விளையாட வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பதிமூன்று வயதான வைபவ் சூரிய வன்சியை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாவுக்கு ஏலம் எடுத்திருக்கிறது. I P L வரலாற்றில் அதிக விலைக்கு ஏலம் போன வீரர் என்ற சாதனையை ரிஷப் பந்த் படைத்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஐந்து ரூபாய், இந்திய பெறுமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி மூன்று சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒரு ரூபாய் ஏழு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் எண்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் நாற்பது சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.